கள்ளர்கள் போர் செய்ததற்கு ஆதாரம் உள்ளதா? அதற்கு பல ஆதாரங்கள் உள்ளன. தேதி வாரியாக கள்ளர்கள் போரிட்டதற்கு ஆதாரம் தந்துள்ளோம். மறுக்க முடிந்தால் மறுத்து பாருங்கள். ஒன்று. அலாவுதீன் கில்ஜியின் தளபதி மாலிக் காபூர் மதுரையை கொள்ளையடித்து திரும்பும்போது கள்ளர்கள் நாகமலை கணவாயில் வழிமறித்து தாக்கியுள்ளார்கள். அடுத்து ஆயிரத்தி முன்னூற்றி முப்பதாம் ஆண்டு சுல்தானியர்கள் மதுரையை தாக்கிய போது மதுரையையும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலையும் அழிவிலிருந்து காத்தவர்கள் கள்ளர்கள். அடுத்து ஆயிரத்தி முன்னூற்றி எழுவத்தி எட்டாம் ஆண்டு குமார கம்பண்ணா தன்னரசு கள்ளர் படையுடன் இணைந்து சுல்தானியர்களை விரட்டி அடித்துள்ளார்கள். அடுத்து பதினேழாம் நூற்றாண்டில் ஸ்ரீரங்க நாயக்கர் மதுரையை ஆண்டபொழுது பிறைமலை கள்ளர்கள் மதுரையை கைப்பற்றி கொண்டனர் என்ற விவரத்தை போர்த்துகீசிய மொழியில் இயேசு சபை துறவி பல்தார் டி கோஸ்டா எழுதியுள்ளார். பதினேழாம் நூற்றாண்டில் ஸ்ரீரங்க நாயக்கர் மதுரையை ஆண்டபொழுது பிரமலை கள்ளர்கள் மதுரையை கைப்பற்றி கொண்டனர் என்ற விவரத்தை போர்த்துகீசிய மொழியில் இயேசு சபை துறவி பல்தார் டி கோஸ்டா எழுதியுள்ளார். அடுத்து பதினேழாம் நூற்றாண்டில் திருமலை நாயக்கர் தன்னரசு கள்ளர்களை அடக்க முயன்று தோற்று இறுதியில் சமரசம் செய்து கொண்டதே வரலாறு. அடுத்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரெஞ்சு கவர்னர் டியூப்ளே தன்னரசு கள்ளர்களுக்கு கடிதம் எழுதி ஆங்கிலேயர்களுக்கு எதிரான அணியில் கூட்டணி சேர கேட்டுக்கொண்டார் என்று ஆனந்தரங்க பிள்ளை நாட்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. அடுத்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலில் அப்போதைய தாலுகா தலைநகரான உசிலம்பட்டி அருகில் உள்ள ஆனையூரில் தன்னரசு கள்ளர்கள்தான் இந்தியாவிலேயே முதன் முறையாக வெள்ளையர்களுக்கு எதிராக வரிகொடா இயக்கத்தை துவக்கியுள்ளார்கள். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளையனுக்கு எதிராக பூலித்தேவன் நடத்திய போருக்கு தன்னரசு கள்ளர்கள் படையை ஆதரவு கரம் நீட்டியுள்ளார்கள். அடுத்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறில் கான் சாஹிப் கள்ளர்களை கருவறுக்க திட்டமிட்டு தோற்றும் போனார். அடுத்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதில் பீட்டர் மார்டின் பாதிரியார் விகேயின் பாதிரியாருக்கு எழுதிய கடிதத்தில் கள்ளர்கள் மதுரையை தங்கள் ஆட்சியின் கீழ் வைத்திருந்தனர் என்றும் எழுதியுள்ளார். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் கள்ளர்கள் மராட்டிய தளபதி முராரி ராவை கொலை செய்துவிட்டு மதுரை மாநகரை பரிபாலனம் செய்துள்ளனர். இதுதான் கள்ளர்களின் வரலாறு.